திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலையில் மண் சரிவு ஏற்பட்ட நிலையில் தொடர்ந்து ஆறு மணி நேரமாக அங்கு மீட்பு பணி நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாண்டியன் வழங்கிட கேட்கலாம். பாண்டியன், வணக்கம். இந்த மீட்பு பணியில் எத்தனை பேர் ஈடுபட்டிருக்கிறார்கள்? இந்த மீட்பு பணியானது அங்கு எவ்வாறு நடைபெற்று வருகிறது பாண்டியன்?
வணக்கம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலை மீது நேற்று மாலை ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக சுமார் நாற்பது டன் எடை கொண்ட பாறை உருண்டு குடியிருப்பு பகுதியில் வந்து நின்றது. இன்று காலை ஆறு மணி முதல் சுமார் ஆறு மணி நேரத்திற்கு மேலாக முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட தேசிய பேரிடர் மேலாண்மை மீட்புக் குழுவினர், தீயணைப்புத் துறையினர், காவல்துறையினர் என சுமார் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட மேற்பட்டோர் இந்த மீட்புப் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று காலை முதல் மீட்பில் சிக்கியிருந்த மரங்கள் வெட்டியெடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிறு சிறு பாறைகள் மற்றும் மணல்கள் எடுக்கும் பணியில் பேரிடர் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டு வந்தனர். தற்போது காலை முதல் லேசான மழை பெய்ததால் அந்த இடம்